எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தாங்க எங்கள் வீட்டில் தீபாவளி பலகாரம் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆரம்பிச்சிருக்கிறேன். எங்கள் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஒரு வாரம் முன்னாடி, ஏன்னா ஒரு நாள் தட்டை, ஒரு நாள் சீடை, இப்படியே வரிசையாக பண்ணுவோம். இப்போல்லாம் சாப்பிட்றதுக்கும் ஆளும் இல்லை. சரி ஏதோ ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் புழுங்கல் அரிசி ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேங்க. சீவல்னு சொல்லுவோம், ரிப்பன் பக்கோடாவும் சொல்கிறாங்க. இப்போது இதுக்கு வந்து நான் புழுங்கல் அரிசி, இது 300 ml tumbler பார்த்துக்கோங்க, தண்ணி குடிக்கிற டம்ளர். இதுக்கு 2 டம்ளர் நான் அரிசி 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க, இட்லி அரிசியே. அதுக்கு இந்த 1 டம்ளர் அளவு பொட்டுக்கடல மாவு, எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் 1 டம்ளர் பொட்டுக்கடல பவுட்ரு பண்ணி அந்த மாவு, ஒரு டம்ளர் கடலை மாவு, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, எள், பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன், உப்பு. இது வந்து மாவை நம்ம தண்ணியாகவே அரைச்சிக்கலாம், ஏன்னா மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். தண்ணி அரைச்சாலும் இந்த இதெல்லாம் போட்டு கிண்டும்போது அது பிசைறதுக்கு சரியாக வரும். இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பக்கம் எண்ணெயை காய வச்சுருக்கிறேன். சரி, இதை அரைச்சி பிசைஞ்சு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ மிக்சியில் நைஸாக நான் அரைச்சிட்டேன் 2 இதாக போட்டு. இந்த மாவு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம அந்த மாவெல்லாம் சேர்க்கும்போது அது நல்லா கெட்டியாக பிசைஞ்சிடலாம். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சூடாகிட்டுருக்குல, அதில் ஒரு 2 கரண்டி விட்டு நம்ம இப்போ பிசையணும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு, ஓரளவு சூடாகிருக்கு. இதில் கொஞ்சம் நம்ம ஒரு 2 கரண்டி எடுத்து இந்த மாவில் விட்டுறலாம். விட்டுட்டு நல்லா ஒன்று போல் பிசையணுங்க. நான் பிசைஞ்சு காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சிடணுங்க. பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நம்ம இது மாவை பிசைஞ்சு வச்சுட்டு இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சோண்டு போட்டு பார்ப்போம். இது வந்து மேலே வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த வந்துருச்சு பார்த்திங்களா? இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ பிழிஞ்சு விட்டுட்டேன். இதை திருப்பி போடணும். போட்டுட்டு அந்த எண்ணெய் இந்த இப்படி நொர நொறையாக வர்றதெல்லாம் நின்ன பிறகு நம்ம அதை எடுக்கணும். நல்லா வெந்திருக்கும் அப்போ தான். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் நிதானமாக போடணும். நான் ஃபோன் பிடிச்சிக்கிட்டே பண்ணுறதுனால அப்படி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. அந்த நொர நொறையாக வர்றதெல்லாம் குறைஞ்சாலே நல்லா வெந்துடும். இதை எடுத்து நம்ம இப்போது இதில் வச்சிடலாம் வடித்தட்டில். சூப்பரான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், சீவல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பச்சரிசி இருக்கணும்னு தேவையில்லைங்க. புழுங்கல் அரிசி வீட்டில் இருக்க இட்லி அரிசிலே.